ஆகாசவாணி. பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இன்று அந்த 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 எண்பத்தி ஏழு ஆண்டு கால பயண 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 சித்திரம். எழுதியவர் கற்பகம் ரங்கராஜன்.
வைகறை பொழுதின் இனிய சப்தங்களுடன் அதிகாலை தென்றலின் இனிமையை சுமந்து கொண்டு வீடுதோறும் இசைக்கும் ஆகாசவாணியின் துவக்க ஒலியானது நம் காதுகளை வருடி தவழ்ந்து செல்லும் ஒரு மெல்லிய பூங்காற்று. அதுவும் விடியற்காலை பொழுதில் ஆழ்ந்து உறங்கும் உள்ளங்களை எப்படி மெதுவாக தட்டி எழுப்பலாம் என்பது போல் அழகிய சிவரஞ்சனி ராகமேட்டில், தம்புராவின் பின்னணி இசையில், வயலினின் மெல்லிய இழையில் பிறந்து வரும் அந்த அற்புத கீதம் விடிய போகும் அன்றைய தினத்தின் சுகராகங்களை எல்லாம் நம் மனதிற்குள் சொல்லாமல் சொல்லிச் செல்லும்.
அன்றாட உலக செய்திகள், நாட்டு நடப்புகள், பக்தி பாடல்கள், அறிவியல் தகவல்கள், வாழ்க்கை சிந்தனைகள் என பல பல செய்திகளை சுட சுட காதில் கேட்டுக்கொண்டே நம் வேலைகளை செவ்வனே செய்து முடிக்க வழிவகுக்கும். குறிப்பாக வானொலியில் கூறப்படும் என்று அடிக்கடி கடிகாரத்தின் முள் நகர்வை எடுத்து சொல்லி நம்மையறியாமல் வேலையில் மூழ்கியிருக்கும் நமக்கு ஓடிக்கொண்டிருக்கும் நேரத்தை ஞாபகப்படுத்தும் அன்பான அக்கறை.
தற்போது நேரம்.
அந்த காலத்தில் காலையில் எழுந்தவுடன் வானொலி பெட்டியை திருகி அதன் ஒலியை உயிர்ப்பிக்க செய்தால் இரவு படுக்கையில் உறங்கப் போகும் முன்புதான் அவ்வொலியை அணைக்கத் தோன்றும். இசையை ஒலிபரப்பும் ஊடகமாக செயல்பட்டிருக்கவில்லை. நாம் இதுவரை சந்தித்திராத யதார்த்தங்கள், உண்மைகள், சூழ்நிலைகள், கதைகள், கருத்துக்கள், பலதரப்பட்ட குரல்கள் என்று நாள் முழுவதும் ஒலிபரப்பப்படும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பொதிந்துள்ள அதன் செழுமையான கருத்துக்கள் தான் நம்மை இப்படி கட்டி போட்டு வைத்துள்ளது. மேலும் இதன் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம் சிந்தனையை விரிவுபடுத்தி நம் மூளைக்கு விருந்தாகி நம்முள் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்திவிடுகிறது. அதனால்தான் என்னவோ இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் ஒரு தலைமுறை முழுவதும் வானொலி என்பது அவர்கள் வாழ்வில் ஒரு அங்கமாகத்தான் பார்க்கப்பட்டுள்ளது.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர். அதாவது உலகத்து செல்வங்கள் பலவற்றிலும் சிறந்த செல்வம் யாதெனில் அது செவிச்செல்வம் என்கிறார். இப்படி நம் செவிச்செல்வம் தழைத்து வளர அடிகோலியது சென்னை வானொலியின் சேவைகள்தான்.
மேனாள் வானொலி இயக்குனர் முனைவர் சேயோன் அவர்கள்.
ஊடகங்களின் மணிமுடியாக திகழும் வானொலி மக்களின் மன மகிழ்ச்சிக்கும் பயன்பாட்டிற்கும் உரிய நிகழ்ச்சிகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் வானொலியில் தொடக்கத்திலிருந்தே பல்வேறு நிகழ்ச்சிகளை வெவ்வேறு வடிவங்களில் மக்களின் மனதுக்கு ஏற்றவாறு அவர்கள் மனத்தில் பதியும் வண்ணம் வழங்குவது வழக்கம். அப்படிப்பட்ட நிகழ்வுகளில் இன்றியமையாததுதான் உரை சித்திரம். முப்பத்தி மூன்று ஆண்டு கால அனுபவத்தில் எண்ணிறந்த உரை சித்திரங்களை வழங்கியிருக்கிறோம். குறிப்பாக இளைய பாரதத்தில், அது குறித்து தான் நான் ஆய்வும் செய்திருக்கிறேன். இளைய பாரதத்தில் நாங்கள் கொடுத்த நிகழ்ச்சி தீர்வுகள் என்று, இளைஞன் பிரச்சனைக்கு உரியவன் அல்ல அல்ல இளைஞன் தீர்வுக்கு உரியவன் என்ற ஒரு நிகழ்வினை ஏற்படு அந்த ஒரு இளைஞனை தயாரிக்க நம் ஆலோசனையின் பேரில் அவர் தயாரித்தார், என்னுடைய ஆலோசனையின் பேரில். அந்த நிகழ்ச்சி தான் அகில இந்திய அளவில் முதல் பரிசு பெற்றது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி மதுரை வைத்தியநாத ஐயர் ஆதி திராவிடர்களையும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கொண்டு சென்றார். அந்த அந்த உரை சித்திரம்தான் அன்றே திறந்தது கதவு. அதனை எழுதியவர் அப்போது தினமணியில் இருந்த திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள். பல உரை சித்திரங்கள் புதிய வடிவில் மக்களின் சிந்தனையை தூண்டும் வண்ணம் அமைப்பதுதான் உரை சித்திரத்தின் முக்கியமான நோக்கம். அப்படி எண்ணிறந்த உரை சித்திரங்களை வழங்கியிருக்கிறோம். மாநில அளவிலும் தேசிய அளவிலும் உள்ள உரை சித்திர நிகழ்ச்சிகளை தயாரித்து வழங்கியிருக்கிறோம். உரை சித்திர வடிவமே வானொலிக்கு மிக உகந்த வடிவம். அது என்றும் மக்கள் மனத்தில் நின்று நிலவும்.
காலை முதல் இரவு வரை ஒலிபரப்பப்படும் இந்நிகழ்ச்சிகள் அனைத்தும் நம் சிந்தனையை தூண்டும் பல்சுவை விருந்தாக உள்ளன.
நாட்டு மக்களின் அறிவுத்திறனை மேம்படுத்த இன்றளவும் அந்த பணியை முழு அர்ப்பணிப்புடன் இடைவிடாமல் செய்து வருகிறது ஆகாஷ்வாணி சென்னை வானொலி நிலையம். அதற்கு சான்று இன்றும் மக்களிடையே மிக பிரபலமாக விரும்பி கேட்கப்படும் இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை மூன்று தலைமுறைகளாக தொடர்ந்து கேட்டு பயனடைந்து வரும் தலைமுறைகளும் உள்ளன.
எப்படி சங்கம் வளர்த்த மதுரை என்று குறிப்பிடப்படுகின்றதோ அதேபோல் பைந்தமிழ் சமூகத்தை இசை மேதைகளை, எழுத்தாளர்களை, கவிஞர்களை, பேச்சாளர்களை, மாபெரும் கலைஞர்களை வளர்த்தெடுத்ததில் பெரும் பங்கு வகிக்கிறது சென்னை வானொலி. அவ்வகையில் ஞானபீட விருது மற்றும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அகிலன், தி ஜானகிராமன் மற்றும் மீபா சோமு, சு சமுத்திரம் போன்ற புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர்களை படைத்ததும் நம் சென்னை வானொலி நிலையம்தான். மேலும் இந்தியா முழுவதும் அறியப்பட்டு இசை உலகில் கொடிகட்டி பறந்த M P Srinivasan, G N Balasubramanian, Semmangudi Srinivasa Iyer, doctor N Balamurali Krishna ஆகிய இசைக்கலைஞர்களை இவ்வுலகிற்கு அளித்த பெருமையும் கொண்டுள்ளது.
வானொலியின் இசைக்கூடத்தில் வயலின், வாய்ப்பாட்டு, வீணை, புல்லாங்குழல் என்று அனைத்து இசைத்துறையிலும் சாதனை படைத்த உலகப் புகழ்பெற்ற இசை மேதைகளின் நேரடி இசைக் கச்சேரிகள் ஒலிபரப்பப்படுகின்றன. இவை அனைத்தும் நேயர்களின் நெஞ்சங்களில் என்றென்றும் நீங்கா இடம்பெற்றவையாகும். சென்னை வானொலியில் ஒலிபரப்பப்பட்ட இசைப்பேருரைகள், நாடகங்கள், வில்லுப்பாட்டு போன்ற கிராமிய கலை நிகழ்ச்சிகள், திரைப்படங்களின் ஒலிச்சித்திரங்கள், கிரிக்கெட் வர்ணனைகளுக்கென்றே தனித்தனி ரசிகர் பட்டாளமே இருந்தன.
மேனாள் மூத்த அறிவிப்பாளர் க. ஜெயங்கொண்டான் அவர்கள்.
நாடகத்தில் குரல் கொடுப்பதற்காக தேர்விற்கு வந்தபோது என்னுடைய குரல் ஒலிபரப்புக்கு ஏற்ற குரல் என்று திரு சுகி சுப்பிரமணியம் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வானொலி பணியை ஏற்றுக்கொண்டேன். பிரபல எழுத்தாளர்களான திரு மீபா சோமு அவர்கள், அகிலன் அவர்கள், ஜானகிராமன் அவர்கள், துறைவன் அவர்கள், மாயாவி அவர்கள் போன்றோருடன் பணிபுரிந்து அவர்களிடமிருந்து தமிழ் கலைக்களஞ்சியத்திலிருந்து எப்படி செய்திகளை தேர்ந்தெடுப்பது போன்ற பலவற்றை கற்றுக்கொண்டு நாங்களும் எழுத்தாளர்கள் ஆகினோம். அவர்கள் கொடுத்த பயிற்சி எங்களுக்கு மிகவும் சிறந்த முறையில் பயன்பட்டது. அதைப் போலவே தலை சிறந்த இசை கலைஞர்களான பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள், திருமதி எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்கள் மற்றும் பல இசைப்பேரறிஞர்களுடன் பணிபுரியும் சந்தர்ப்பமும் எங்களுக்கு கிடைத்தது. இந்த வானொலிதான் எனக்கு எழுத, பேச, நடிக்க, நாடகங்களை தயாரிக்க கற்றுக் கொடுத்தது. முதல் முதல் நேர்முக வர்ணனையாக பேரறிஞர் அண்ணா அவர்களின் இறுதி ஊர்வலம் இங்கிருந்து ஒலிபரப்பப்பட்டது. அந்த நிகழ்வில் வர்ணனையின் தொடக்க இடத்திலே என்னுடைய நண்பர் திரு கோ செல்வம் அவர்களுடன் நானும் இணைந்து நேர்முக வர்ணனை கொடுக்கும் சிறந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதுதான் என்னுடைய முதல் நேர்முக வர்ணனை. அதன் பிறகு பற்பல ஆலயங்களுக்கும் குடமுழுக்கு வர்ணனை மற்றும் பிரபலமான அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தின் போது வர்ணனை என பல வகையான வர்ணனைகள் கொடுக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் பேசத் தொடங்கினால் என்னுடைய குரலை வைத்து என்னை அடையாளம் கொள்ளும் அளவிற்கு அது மக்களிடையே பரவியிருந்தது என்பதில் எனக்கும் வானொலிக்கும் பெருமை.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சென்னை வானொலியில் முதன் முதலாக மாநில செய்திப் பிரிவு ஆரம்பிக்கப்பட்டது. கிராமங்களில் உள்ள பஞ்சாயத்து ஒலிபெருக்கிகள் மூலம் அன்றாட செய்திகள் ஒலிபரப்பப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று ஆகிய காலகட்டங்களில் நடைபெற்ற உலகப் போர்கள் பற்றிய செய்திகள் உடனுக்குடன் வானொலி மூலமாக அறிய முடிந்தது. கள நிலவரங்களை நாட்டின் மூலை முடுக்குகளுக்கெல்லாம் கொண்டு சென்ற ஒரே ஊடகமாக வானொலி மட்டுமே அப்பொழுது இருந்தது.
நம் கிராமப்புற வளர்ச்சியில் வானொலியின் பங்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. மக்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து வானொலியை கேட்கும் கிராமப்புற வானொலி மன்றங்கள் திட்டத்தை யுனெஸ்கோ ஊக்குவித்தது. இந்தியாவைத் தொடர்ந்து கானா, தான்சேனியா, தாய்லாந்து போன்ற நாடுகளும் கிராமப்புற வானொலி மன்ற திட்டத்தை பின்பற்றி வந்தன. இந்தியாவில் அந்த காலகட்டத்தில் பசுமை புரட்சி வெற்றியடைந்ததில் வானொலியின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்பட்டது. மேலும் விவசாயம் தொடர்பான பல பயனுள்ள தகவல்களை வழங்கும் மண்ணும் மணமும், உழவர் உலகம் போன்ற நிகழ்ச்சிகள் தற்போது வரை மக்களிடையே மிகவும் பிரபலமான ஒலிபரப்பாக உள்ளன.
இன்றும் வானொலி ஒரு நெருக்கமான ஊடகமாகத்தான் திகழ்கிறது நம்மில் அநேகம் பேருக்கு. பயணங்களில், நடைப்பயிற்சிகளில், சிற்றுண்டி சாலைகளில், ஏன் மருத்துவமனைகளில் என்று எங்கும் நம்மால் எளிதாக அணுகி விரும்பி கேட்கப்படும் ஒரு சாதனமாகத்தான் உள்ளது. இரவில் சாலையில் நடந்து செல்லும் பொழுது அல்லது மொட்டை மாடியில் காற்று வாங்கும் பொழுது எங்கிருந்தோ வரும் வானொலியின் மெல்லிய ஒலி நம் மனதை மந்தமாருத மயக்கத்தில் ஆழ்த்திவிடும். காற்றுக்கும் நம் காதுக்கும் மட்டுமே உள்ள ஒரு நெருங்கிய தொடர்பை, அப்படிப்பட்ட அனுபவத்தை வானொலியால் மட்டுமே தர முடியும்.
இன்று தகவல் தொடர்பு சாதனங்கள் எத்தனையோ வந்துவிட்டன. படங்களோ செய்திகளோ நாடகங்களோ எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதில் இடையிடையே வந்து செல்லும் விளம்பர காட்சிகள் அனைத்தும் நம் பொறுமையையே ரொம்பவே சோதித்து நம்மை ஒரு வழி செய்துவிட்டுத்தான் போகும். ஒரு காலகட்டத்தில் ச்சே, இதற்கு மேலேயும் நமக்கு இதை பார்ப்பதற்கு பொறுமை இல்லை என்று அணைத்துவிட்டு சென்று விடுவோம். ஆனால் சென்னை ஒலிபரப்பில் இப்படிப்பட்ட தொல்லைகள் அதிகம் இல்லை என்று தான் கூற வேண்டும். இது பல நேயர்களின் கருத்தும் கூட.
ஒரு முறை தையல் நிறுவனம் ஒன்றிற்கு சென்றிருந்த பொழுது அங்கே நம் வானொலி நிலையத்தின் தேன்மதுர தமிழ் வர்ணனையில் கருத்தரங்கு ஒன்று ஒலிபரப்பாகிக் கொண்டிருந்தது. இடைவிடாமல் பாட்டு ஒலிபரப்பப்படும் பண்பலை அலைவரிசைகளை விட இத்தகைய வாழ்வியல் சிந்தனைகளை விரும்பி கேட்கிறீர்களே என்று அவர்களிடம் வினவ, அவர்களோ விளம்பர இடைஞ்சல் இல்லாமல் ஒளிபரப்பும் சென்னை வானொலியைத்தான் நாங்கள் அனைவரும் அதிகம் கேட்கிறோம் என்று தெரிவித்தார்கள். அது மட்டுமில்லை, காது பிளக்கும் சினிமா பாடல்களின் தாக்கமும் விரைவில் மனதை சோர்வடைய செய்வதாகவும் அவர்கள் கூறினார்கள்.
மேனாள் வானொலி நிகழ்ச்சி தயாரிப்பாளர் முனைவர் சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள்.
தமிழ் பேச்சு பிரிவுக்கு பொறுப்பாளனாக காலை மலரில் நாளொன்று பிறக்கச் சொல்லொன்று அறிவோம் என்கிற நிகழ்ச்சி அறிமுகம். நாள்தோறும் ஓர் ஆங்கிலச் சொல்லுக்கு தமிழ் சொல்லாக்கம். இன்று எல்லார் கரங்களிலும் ஒய்யாரம் காட்டி வரும் செல்லுலார் போன் அங்கே செல்லிட பேசி என்று ஆனது. செல்லுமிடமெல்லாம் பேசலாம், செல்லிட பேசி. மேயரை மேன்மையர் என தமிழ்படுத்திய செயலும் இங்குதான் நடந்தது. சீரியல் நாவல் ரீடிங் புதின பக்கங்கள் புகழ்பெற்ற எழுத்தாளர்களின் புகழ்பெற்ற நாவல்களை ஒளிபரப்பு ஒப்பந்தம் பெற்று நிலையத்தவர் வாசித்தனர். எழுதிய எழுத்தாளர் குரலிலேயே வந்தால் என்ன அந்த நிகழ்ச்சி? புதுமையாக யோசித்தோம். நடைமுறையானது. எழுத்தாளர் சாவி தாம் எழுதிய வேதவித்து அவரே வாசிக்க ஒப்புக்கொண்டு புத்தகம் தந்தார். புத்தகத்தில் முன்னுரையாக வாழ்த்துரை வழங்கியிருந்தார் முன்னாள் முதல்வர் கலைஞர். அது எழுத்து புத்தகம், எழுத்து வாழ்த்துரை. இப்போது ஒலி புத்தகம். இதற்கு ஒலி வாழ்த்துரை அவர் வழங்குவாரா? முயற்சி செய்தோம், வெற்றியும் பெற்றோம். தமிழக சட்டசபையில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஆளுநர் உரை மற்றும் நிதிநிலை அறிக்கை சமர்ப்பித்தல் ஆகிய நிகழ்வுகளை சட்டமன்றத்தின் உள்ளிருந்து நேரலையாக வழங்கியது பிரமிப்பு. கம்பன் விழா நிகழ்வுகள், ரெண்டாயிரத்தில் கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை திறப்பு நேரலை ஒளிபரப்பிற்காக சென்னையிலிருந்து குமரிமுனை சென்றது. மயிலை கபாலீஸ்வரர், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி, திருவேற்காடு மாரியம்மன், வடபழனி முருகன் ஆகிய திருக்கோயில்களின் குடமுழுக்கு நிகழ்வுகளை பிரமிப்போடு செய்தது. எல்லாம் அருமையான நிகழ்வுகள், பசுமையான நினைவுகள்.
நம் மனமும் உடலும் சோர்ந்து போகாத நிகழ்ச்சிகளாக தேர்ந்தெடுத்து மீண்டும் மீண்டும் கேட்கத் தூண்டும் வகையில் அமைத்துத் தரும் இந்த வானொலியின் நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரொம்பவே வித்தியாசமான படைப்புகளாகத்தான் விளங்குகின்றன. அது மட்டுமல்லாமல் இன்று அனைத்து ஒலிபரப்பு சேனல்களுக்கும் மிகவும் முன்னோடியாக திகழ்கிறது என்பதை தையல் நிறுவனங்கள், உணவு தயாரிப்பு கூடங்கள் போன்ற வேலை பளு அதிகம் உள்ள இடங்களிலெல்லாம் இதன் நிகழ்ச்சிகளை அவர்கள் இடைவிடாமல் கேட்டுக்கொண்டே தங்கள் வேலைகளை தொடர்ந்து செய்வதை நேரடியாக காணும் பொழுதுதான் உணர முடிந்தது.
இன்றும் சென்னை ஆகாசவாணியில் ஒலிபரப்பப்படும் ஆங்கில செய்திகளும் ஹிந்தி செய்திகளும் சொற்பொழிவுகளும் அவை தரும் மொழி உச்சரிப்பும் வார்த்தைகளின் ஆளுமையும் எத்தனையோ இளைஞர் இளைஞிகளுக்கு அம்மொழி புலமையை அதிகரிக்க வழி செய்கிறது.
மேலும் வானொலியில் மதியம் ஒலிபரப்பப்படும் வட இந்திய இசையில் வரும் ஹிந்தி திரைப்பட பாடல்களை கேட்டு அந்த பாடல்களின் இனிமையில் மயங்கி அதற்காகவே முழுமூச்சாக ஹிந்தி மொழியை கற்றுக்கொண்ட கதையும் உண்டு. பலதரப்பட்ட மொழி கலாச்சாரங்களில் உள்ள பெருமைகளை நம் அனைவருக்கும் கொண்டு சேர்த்த பெருமை என்றென்றும் ஆகாஷ்வாணி சென்னை வானொலி நிலையத்திற்குத்தான் சென்று சேரும்.
பழம்பெரும் திரைப்பட நட்சத்திரம் சச்சு அவர்கள்.
சைல்டு ஆர்டிஸ்டாக இருக்கும் பொழுதே நான் வந்து வானொலியிலையும் பேசியிருக்கேன், நாடகத்தில் நடிச்சிருக்கேன். கையில் ஸ்கிரிப்டே இல்லாமல் நான் அவங்க சொல்லி கொடுத்ததை நான் காதில் வாங்கி அந்த முழு நேர ட்ராமாவும் நாடகத்தையும் நான் நடிச்சிருக்கேன். எப்படி லைவாகவே லைவ்லேயே நான் அவங்க ஃபுல்லாக சொல்லி கொடுத்துருவாங்க இந்த நாடகத்தில் இந்த வசனம்னு. அதை வச்சு நான் தாஜ்மஹால் அப்படின்னு ஒரு இது நடிச்சிருக்கேன் நான். அதில் முக்கியமான ஒரு கதாபாத்திரம். ரெண்டாவது வந்து நான் அதுக்கப்புறமா பல முறை அவங்களுக்கு பல நிகழ்ச்சிகள், நல்ல வாழ்வு அந்த மாதிரி நல்ல சமாச்சாரங்களெல்லாம் என்னால் முடிந்த ரொம்ப நான் பிஸியாக இருந்த காலகட்டத்தில் கூட நான் நடிச்சிருக்கேன். ரெண்டாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் நேர்முகமாக ஒரு வீடியோவோ ஒரு சினிமாவோ பார்க்கும்போது பாடி லாங்குவேஜு நேர நம்ம பா வந்து மக்களுக்கு வந்து ஒரு நடிப்பை இது பண்ணி காமிக்கிறதுன்றது ரொம்ப ஈஸியாக, ஈஸி மட்டும் சொல்ல இன்னும் கொஞ்சம் இதுவாக சுலபமாக இருக்கும். ஏன்னா அவங்க இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கு. ஆனால் குரல் மூலியமா நாங்கள் வந்து ஒரு கேரக்டரை எடுத்து அதை வந்து அவங்க மக்கள் வந்து அதை கேட்டு ரசித்து அதை பாராட்டினது வந்து நான் நிச்சயமாக மறக்க மாட்டேன். அந்த மாதிரி நாடகங்கள் நிறைய காமெடி நானும் நாகேஷும் கூட பண்ணியிருக்கோம். நானும் சுருளி, நானும் தேங்காய் ஸ்ரீனிவாசன், இந்த மாதிரி நானும் குலதெய்வம் ராஜகோபால், இந்த மாதிரி நிறைய பேர் நல்ல வாழ்வுக்கும் பண்ணியிருக்கோம், நாடகமாகவும் பண்ணியிருக்கோம். ஒரு முக்கியமான நாட்கள் பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி நாட்கள்லையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். அது வந்து நேயர் கடிதமாக சில சமயம் அந்த வீக்கெண்டில் படிப்பாங்க. அதில் வந்து நிறைய நேயர்கள் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கேன். ஏன்னா குரல் மூலியமா வந்து ஒருத்தர் ரசிகர்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த கதாபாத்திரத்தை நாங்கள் புரிய வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அது அந்த காலகட்டத்தில் வந்து ரேடியோ, நான் இன்றைக்கும் கூட ரேடியோ கேட்டுட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக நான் ரேடியோவை விட்டலை, இன்றைக்கும் கேட்டுட்டு இருக்கேன், பல நிகழ்ச்சிகள் கேட்குறேன்.
ஆகாஷ்வாணி சென்னை வானொலி நிலையம். இதிலுள்ள வர்ணனையாளர்கள், பின்னணி குரல் தருபவர்கள், செய்தியாளர்கள் என்று அனைவரின் தமிழ் ஆளுமையை பார்க்கும் பொழுது தமிழ் இன்னும் உயிர்ப்புடன்தான் உள்ளது என்று பெருமைப்பட வைக்கிறது. இந்த அலைவரிசைகளில் ஒலிபரப்பப்படும் சித்திரங்கள், நாடகங்கள் என்று அனைத்திலும் தமிழ் மொழியின் நேர்த்தியை காண முடிகிறது.
இன்று தனது ஒலிபரப்பு சேவையில் பல முன்னேற்றங்களை சந்தித்து சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. நாள்தோறும் புது புது தகவல்களுடன் வலம் வந்து இன்றும் உலகளவில் கோடிக்கணக்கான நேயர்களுக்கு இனிய ஒலிபரப்பு சேனலாக விருப்பமான தேர்வாக உள்ளது.
நம் நாட்டின் முதல் வானொலி ஒலிபரப்பு சேவை என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஒரு தனியார் நிறுவனமான பாம்பே வானொலி கிளப் வழங்கி வந்தது. அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு இந்திய ஒலிபரப்பு நிறுவனம் தொடங்கப்பட்டு மும்பை, கொல்கத்தா நகரங்களில் ஒரே நேரத்தில் ஒலிபரப்பு சேவை வழங்கப்பட்டது. நம் நாடு சுதந்திரமடைந்தபோது அகில இந்திய வானொலி நாடு முழுவதும் ஆறு வானொலி நிலையங்களையும் பதினெட்டு அலைக்கற்றைகளையும் கொண்டிருந்தது. அந்த சேவையில் நமது சென்னை வானொலி நிலையமும் ஒன்று.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டு சென்னை எழும்பூரில் ஒரு சிறிய இடத்தில் இருநூற்று ஐம்பது வாட்ஸ் மிதமான அலைக்கற்றைகளைக் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிலையமானது ஆரம்ப காலத்தில் வெறும் மூன்று மணி நேர சேவையைத்தான் வழங்கி வந்தது. ஆனால் அப்பொழுதே கல்வி சேவையும் தொடர்ந்து வழங்கி வருகிறது.
மேனாள் நிகழ்ச்சி அறிவிப்பாளர் இளங்கோ குமணன் அவர்கள்.
வணக்கம் நேயர்களே. என்று பத்து ஆண்டுகள் சென்னை வானொலி நிலையத்தில் வானொலி வழி நேயர்களை வணங்கி அவர்களுக்கு நிகழ்ச்சிகளை வழங்கிய அறிவிப்பாளர் நான். இந்த பத்து ஆண்டுகளுக்கான என் ஆரம்ப பயணம் பத்து வயதில் சென்னை வானொலி நிலையத்துடன் சிறுவயது கலைஞனாக தொடங்கியது. இளைஞனாக இளைய பாரதம், பின் நிரந்தர அறிவிப்பாளராக நாகர்கோவில் வானொலி நிலையத்தில் ஏழு ஆண்டுகள், தொடர்ந்து சென்னை வானொலி நிலையத்தில் பத்து ஆண்டுகள் பணி என வானொலியுடன் எனக்குள்ள உறவு மிக நீண்டது. சென்னை வானொலியின் முக்கிய நிகழ்ச்சிகள் சிலவற்றின் முதல் அறிவிப்பாளராக நான் அமைந்தது என் பேரு. பண்பலை முதல் முதலாக இருபத்தி நான்கு மணி நேர ஒலிபரப்பான போது அதன் முதல் அறிவிப்பாளர் நான். ஒரு புத்தாண்டில் இரவு பதினோரு மணி முதல் காலை ஆறு மணி வரை நேயர்களுடன் நேரடியாக கலந்துரையாடிய நிகழ்ச்சி அவ்வகையில் முதலானது. அந்நிகழ்ச்சியின் அறிவிப்பாளர் நான். வசந்த வீடு என்ற நிகழ்ச்சியின் முதல் அறிவிப்பாளர் என என் வானொலி வாழ்க்கையின் மறக்கவியலா பக்கங்கள் அவை. எத்தனை பிரபலங்கள், எத்தனை ஆளுமைகள், அனைவரையும் நான் பணியாற்றும் அந்த சிறிய அறையில் மிக அருகில் சந்தித்து உரையாடிய வாய்ப்பை வழங்கிய பெருமை சென்னை வானொலியையே சேரும். பதினேழு ஆண்டுகள் வானொலி பணிக்கு பின் என் வாழ்க்கையின் பாதை வெவ்வேறு திசைகளில் திரும்பியது. இன்று வணிகர், நாடகம், திரைப்பட கலைஞர் என பல முகங்கள் எனக்கு இருப்பினும் வானொலி அறிவிப்பாளர் என்ற அந்த என் முதல் முகமே நான் விரும்பும் என் அடையாளம். அந்த அடையாளத்துடன் எண்பத்தேழாம் ஆண்டு காணும் சென்னை வானொலிக்கு என் வணக்கங்களை, வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்வுடன் இப்படி நிறைவு செய்கின்றேன். வணக்கம் நேயர்களே.
அதன் பிறகு அகில இந்திய வானொலி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறையின் கீழ் வந்தது. இன்று இந்தியா முழுவதும் இருக்கும் பெரும்பாலான வானொலி நிலையங்கள் மத்திய அரசின் பிரச்சார பாரதி மூலமாக செயல்படும் வானொலி நிலையங்களே. நாட்டின் முதல் எஃப்எம் சேனல், அதாவது பண்பலை ஒலிபரப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. தற்பொழுது பல தனியார் நிறுவனங்கள் நடத்தி வரும் பண்பலை வானொலி நிலையங்களும் உள்ளன நம் நாட்டில். சென்னை, டில்லி, கொல்கத்தா, மும்பை ஆகிய நகரங்களில் அகில இந்திய வானொலி ரெயின்போ, கோல்டு என்று இரண்டு அலைவரிசைகளிலும் ஒலிபரப்பப்பட்டு வருகிறது.
இன்றும் இந்தியாவின் கடைக்கோடி கிராமத்தில் செய்திகளின் நம்பகத்தன்மைக்கு வானொலியைத்தான் அதிகம் பயன்படுத்தி வருகிறார்கள். ஆகாஷ்வாணி சென்னை வானொலியின் நடுநிலைத்தன்மை, மொழி ஆளுமை, நேரம் தவறாமை, செய்திகளை உடனுக்குடன் அளிக்கும் பாங்கு, நிகழ்ச்சிகளின் நேர்த்தியான கட்டமைப்பு போன்றவற்றினால் உலகெங்கும் பல கோடி நேயர்களை பெற்று உலகத்தின் தலைசிறந்த ஒலிபரப்பு ஊடகமாக வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது.
மேனாள் வானொலி மூத்த அறிவிப்பாளர் சாந்தி தணிகாச்சலம் அவர்கள்.
முப்பத்தைந்து வருட காலம் விவித் பாரதி அறிவிப்பாளர், மாநில செய்திகள் வாசிப்பவர், நாடக அமைப்பாளர், பேட்டி காண்பவர், இப்படி பன்முகங்களில் செயல்பட்டிருக்கேன். என்னோட அப்பா மறைந்த பட்டுக்கோட்டை குமாரவேல் அவர்கள் சென்னை வானொலியில நாடகத்துறையில ஸ்கிரிப்ட் ரைட்டரா பணிபுரிஞ்சாங்க. ஆயிரம் நாடகங்களுக்கு மேல எழுதி வானொலியில தயாரிச்சு ஒலிபரப்பியவர் அப்படிங்கிறதுக்காக மறைந்த முதலமைச்சர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களிடமிருந்து கலைமாமணி விருது வாங்கினவங்க. ஐம்பது புத்தகங்களுக்கு மேல எழுதியிருக்காங்க. அப்பா எழுதிய ராமானுஜர், திரு அருட்பிரகாச வள்ளலார் போன்ற புத்தகங்கள்லாம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில எம்ஏ தமிழ் இலக்கியத்திற்கு பாடநூலா இருந்திருக்கு. அப்பா எப்பவுமே சொல்வாங்க, அம்மா நம்ம என்ன வேலை செஞ்சாலும் முழு ஈடுபாட்டோட செய்யணும். அகில இந்திய வானொலி நிலையம் நமக்கு டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு அதுதாம்மா கொடுக்குது. அதனால செய்யற தொழிலுக்கு வஞ்சனை இல்லாம செய்யணும் அப்படிங்கிற அறிவுரைய நான் முதல்ல வேலையில சேர்ந்த உடனே இதைத்தான் தாரக மந்திரமா எடுத்துக்கிட்டேன். நான் குடும்பத்தோட வசிக்கும் வீடு தாய் வீடுன்னா, நான் பணிபுரிந்த இந்த அலுவலகத்தை என் புகுந்த வீடுன்னு தான் நான் எப்பவுமே சொல்லுவேன். குடும்பத்துக்கு அப்புறமா மைக், அதாவது ஒலி வாங்கின்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் நான் ரொம்ப நேசிச்சேன். ஏன்னா எனக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்து என் மீது நம்பிக்கை வச்சு லட்சக்கணக்கான நேயர்களோட உரையாடும் சந்தர்ப்பத்தை கொடுத்த அதிகாரிகளுக்கு இந்த சமயத்துல என் மனமார்ந்த நன்றி.
நம் இந்தியா சுதந்திரம் அடைந்திருந்த போது ஆறு வானொலி நிலையங்களும் பதினெட்டு டிரான்ஸ்மிட்டர்களையும் தன்னகத்தே கொண்டிருந்தது. அப்பொழுது குறைந்த நிலப்பரப்பிற்கு மட்டுமே இந்த ஒலிபரப்பு சேவையை வழங்க முடிந்தது. இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் வானொலி பெட்டிகள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்தன. இன்று பதினோரு கோடிக்கும் அதிகமான வானொலி பெட்டிகள் பயன்பாட்டில் இருக்கின்றன. நாடு முழுவதும் ஐநூற்று தொன்னூற்றோரு ஒலிபரப்பு மையங்களை கொண்டு அகில இந்திய வானொலி நிலையம் தொன்னூற்றி இரண்டு சதவீத நிலப்பரப்புக்கு வானொலி சேவையை வழங்கி வருகிறது. இதன் மூலம் நம் நாட்டில் தொன்னூற்றி எட்டு சதவீத மக்கள் வானொலி நிகழ்ச்சிகளை அன்றாடம் கேட்டு மகிழ்கிறார்கள்.
டிடிஹெச் எனப்படும் நேரடி வீட்டிற்கு சேவை எனும் செயற்கைக்கோள் வானொலி சேவை நம் பாரத பிரதமரால் தொடங்கி வைக்கப்பட்டது. இன்று இந்தியா முழுவதும் இத்தகைய செயற்கைக்கோள் மூலம் வழங்கப்படும் வானொலி சேவையில் நமது சென்னை வானொலி வழங்கும் நிகழ்ச்சிகளும் ஒன்றாகும்.
நாடக கலைஞர் ரத்தினம் கூத்தபிரான் அவர்கள்.
அப்பா வந்து சின்ன வயசுலேயே இந்த நாடகங்கள்லாம் எழுதுவதில் ஆர்வம் உண்டு. அந்த வகையில் குழந்தைகளுக்கு குறிப்பாக நகைச்சுவை நாடகங்கள்லாம் எழுதி அப்படி தான் அவர் வானொலி நிலையத்துக்கு அறிமுகமாகி உள்ளே வந்தார். அந்த நாடகங்கள்லாம் வந்து அவருக்கு வந்து வானொலியில் அதை குழந்தைகள் நடித்து அந்த குழந்தைகளுடைய குரல்கள் ஒவ்வொரு வீட்லேயும் ஒலிக்கணும் அப்படிங்கிறது அந்த ஒரு தீராத ஒரு ஆசை அந்த வானொலி நிலையத்து மேலே. அப்படி அவர் ஆசைப்பட்ட மாதிரி அவரோட கனவு நினைவாகிற மாதிரி அந்த வானொலி நிலையத்திலே பணிபுரிந்து பல சாதனைகளை புரிந்தவர். அவரே பார்த்துக்கிட்டே நானும் சின்ன வயசில் வந்து குழந்தைகள் நாடகங்கள்லாம் நடித்து அந்த வானொலியில் நம்ம குரல் கேட்டு அதை வந்து நம்ம நடித்து அந்த குரல் வந்து ரேடியோ பெட்டியில் நம்ம வீட்டில் கேட்கும்போது கிடைக்கிற ஒரு சந்தோஷம். ஏன்னா வானொலி தான் வந்து எல்லா கலைஞர்களுக்குமே ஒரு ஒரு தாய் வீடு மாதிரி. இன்ஃபேக்ட் இன்றைக்கி நான் வந்து ஒரு கூத்தபிரான் நவபாரத் தேட்டர்ஸ்னு ஒரு நாடகக்குழு நடத்திட்டு வரும்போது சின்ன வயசில் அந்த வானொலி நிலையத்து மூலியமாக கிடைத்த அனுபவங்கள் அதுதான் வந்து என்னை ஒரு கதாசிரியராக கூட ஆக்கியிருக்குன்னு நான் திடமாக நம்புகிறேன்.
சென்னை வானொலி நிலையத்தில் எண்பது ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட காலகட்டத்தில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட மாபெரும் தலைவர்களின் பேச்சுகள், உலக புகழ்பெற்ற இசைக்கலைஞர்களின் கச்சேரிகள், நாடகங்கள், கிராமிய கலை நிகழ்ச்சிகள் ஆகியவற்றின் ஒலிப்பதிவு நாடாக்கள் என பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பதிவுகள் வானொலி நிலையத்தில் உள்ள ஆவண காப்பகத்தில் பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்த பதிவுகளை டிஜிட்டல் முறைக்கு மாற்றும் பணியும் சீராக நடைபெற்று வருகிறது.
வானொலி நேயர் கூமாப்பா கபிலன் அவர்கள்.
சிங்கார வேலனே தேவா போன்ற காலத்தால் அழியாத மங்காத பாடல்கள் எழுதியவரின் மகன் என்பதில் எனக்கு பெருமை உண்டு. கணக்கற்ற பாடல்கள் கவிதைகள் எழுதிய கவிஞர் கூமாப்பாவின் ஓர் கவிதை என்பேன். அதிக நேரம் கண் விழித்து படித்தால் நம் கண்கள் வலிக்கும், அதிக நேரம் பேசினால் நம் வாய் வலிக்கும். ஆனால் சென்னை வானொலியை எவ்வளவு நேரம் கேட்டாலும் நம் செவிகளுக்கு வலிப்பதே இல்லை. குறைவாக பேச வேண்டும் என்பதற்கே ஒரு வாய், நிறைவாக கேட்க வேண்டும் என்பதற்கே இரு செவிகள்.
இன்றைய வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப சென்னை வானொலி நிலையமும் பல முன்னேற்ற பாதைகளில் அடியெடுத்து வைத்துள்ளது. அதாவது இன்றைக்கு வானொலி நிகழ்ச்சிகளை கேட்பதற்கு நமக்கு வானொலி பெட்டி என்று ஒன்று தேவைப்படுவதில்லை. நம் கையடக்க கைபேசி இருந்தாலே போதுமானது. அதில் ஆகாஷ்வாணி தயாரித்திருக்கும் தனிப்பட்ட செயலியான நியூஸ் ஆன் ஏர் செயலியை பதிவிறக்கம் செய்து கொண்டால் உலகத்தின் எங்கோ மூலையிலிருக்கும் ஒரு பனித்தீவில் கூட நீங்கள் உங்கள் ஆகாஷ்வாணி சேவையின் நேரடி ஒலிபரப்பை காதுகுளிர கேட்டு மகிழலாம்.
நாடகக் கலைஞர் கே பி குமார் அவர்கள்.
எனக்கு தெரிஞ்சு எல்லா கிராமத்துலேயும் இந்த பார்க்கில் வந்து ஒரு பெரிய ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒளிச்சித்திரம், திரைப்பட பாடல்கள் இதெல்லாம் வந்து அந்த ஸ்பீக்கரில் கேட்கும். அந்த ஈவினிங்கில் வந்து எல்லாரும் வந்து உட்காந்து கேட்கும்போது இந்த பார்க்குக்கு வரவங்க எல்லாருமே செய்திகள், இந்த பாட்டு, நாடகங்கள், ஒளிச்சித்திரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் அவ்வளோ கூட்டம் இருக்கும் அந்த பார்க்கில். எனக்கு என்னென்னா இந்த வானொலி நிலையத்தில் வந்து நாம் எப்படியாவது நடிக்கணும் வரணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ நான் சின்ன வயசில் இருக்கும்போது காப்பு கட்டி சத்திரம்னு அப்போ ஒரு நாடகங்கள் வந்து ஒலிபரப்பாயிட்டுது. அதை கேட்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும். இப்போ எப்படி ஒளியும் ஒளியும்லாம் இருந்தது இல்லையா, அதே மாதிரி காப்பு கட்டி சத்திரம் வந்து அவ்வளோ ஃபேமஸ். அதை கேட்கறதுக்கு எல்லாருமே வீட்டில் எல்லாம் இருந்துருவாங்க. வெளியே எங்கே போனாலும் ஐயோ இன்னைக்கு காப்பு கட்டி சத்திரம் வந்து பார்த்தணும் கேட்கணும், அப்படி ஒரு ஈர்ப்பில் தான் எனக்கே வந்து நாடகத்தில் நடிக்கணும்னு ஆசை வந்தது.
இன்றைய வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப சென்னை வானொலி நிலையமும் பல முன்னேற்ற பாதைகளில் அடியெடுத்து வைத்துள்ளது. அதாவது இன்றைக்கு வானொலி நிகழ்ச்சிகளை கேட்பதற்கு நமக்கு வானொலி பெட்டி என்று ஒன்று தேவைப்படுவதில்லை. நம் கையடக்க கைபேசி இருந்தாலே போதுமானது. அதில் ஆகாஷ்வாணி தயாரித்திருக்கும் தனிப்பட்ட செயலியான நியூஸ் ஆன் ஏர் செயலியை பதிவிறக்கம் செய்து கொண்டால் உலகத்தின் எங்கோ மூலையிலிருக்கும் ஒரு பனித்தீவில் கூட நீங்கள் உங்கள் ஆகாஷ்வாணி சேவையின் நேரடி ஒலிபரப்பை காதுகுளிர கேட்டு மகிழலாம்.
எத்தனையோ நவீன தொழில்நுட்ப வளர்ச்சிகளை கண்டிருக்கும் தற்போதைய மில்லனிய உலகத்திலும் இப்படி நம் அனைவரையும் இணைக்கும் ஒரு பாலமாக வானொலி ஒலிபரப்பு போல் ஒரு சாதனத்தை இனி நாம் காண முடியாது என்கிற கம்பீரத்துடன் வலம் வரும் சென்னை வானொலி நிலைய சேவை பணிகள் அனைத்தும் என்றென்றும் தொடர வாழ்த்துவோம்.
நேயர்கள் இதுவரை கேட்டது பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் அந்த அந்த எண்பத்தி ஏழு ஆண்டு கால பயண பயண சித்திரம். எழுதியவர் கற்பகம் ரங்கராஜன். குரல் வண்ணம் நாகா மா ராஜராஜேஸ்வரி. தொகுப்பு நாகா. அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.